ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு சுவிசேஷம் 11வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
வாழ்க்கையின் பலவிதமான பிரச்சனைகளையும் தாங்க முடியாத பாரமான சுமைகளையும் சுமந்து தவிக்கின்றவர்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கும்படியான அழைப்பு இந்த காலை வேளையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான பாரங்களும் கஷ்டங்களும் சூழ்ந்து தான் இருக்கின்றது. வெளியே யாரிடமும் சொல்ல முடியாத அளவுக்குரிய பிரச்சனைகள் நிறைந்த கனத்த இருதயத்தோடும் எப்படி இதிலிருந்து வெளியே வருவது என்று வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பாரமான சுமைகளை போன்ற பிரச்சனைகளோடும், வெளியே தெரிந்துவிட்டால் நம்மை குறித்த நன்மதிப்பும் நற்பெயரும் எல்லாம் கெட்டுப்போய்விடுமே என்கிற பயமும் தயக்கமும் நிறைந்த மனதோடும், இன்னும் பலவிதமான பிரச்சனைகளோடும் மனிதர்களுடைய வாழ்க்கை முன்னே சென்று கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட வழி தெரியாத, விடை தெரியாத புதிர் போன்ற பிரச்சனைகளுக்குள் அகப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு இயேசு ஒரு உன்னதமான அழைப்பை கொடுக்கின்றார். 29வது வசனத்தில் இயேசு சொல்லுகின்றார், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று. நம்மில் பலருக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு காரணம் தேவையில்லாத சுமை. நாம் சுமக்க வேண்டாத, சுமக்க கூடாத காரியங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்றபடியினால் சுமக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். யாரோ ஒருவருடைய பிரச்சனை, கர்த்தர் வேண்டாம் என்று சொல்லியும் கேட்காமல் போய் அகப்பட்டு கொண்ட காரியங்கள், சில தவறான முடிவுகள், இப்படிப்பட்ட பல காரியங்களினால் தவித்துக் கொண்டிருக்கின்ற நமக்கு இயேசு சொல்லுகின்றார், நீ என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள் என்று. இந்த காலை வேளையில் நமக்காக சிலுவை சுமந்த இயேசுவினிடத்தில் உங்கள் பிரச்சனைகளை கொடுத்துவிட்டு அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை உங்கள் தோளின் மேல் ஏற்றுக்கொண்டு இதை நான் மனத்தாழ்மையோடு செய்து நிறைவேற்றுவேன் என்ற முடிவுக்கு வாருங்கள். உங்கள் பிரச்சனைக்கு இப்பொழுதே ஒரு முடிவுண்டாகும். ஆகவே தேவையில்லாத சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு அவருடைய விருப்பத்தை தோளின் மேல் ஏற்றுக்கொள்ளுவோம். ஆத்துமா மனமகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் தேவையில்லாத பல காரியங்களை எங்கள் இருதயத்திலும் வாழ்க்கையிலும் சுமந்து தவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதையும், அவைகளை இறக்கி வைத்துவிட்டு தேவன் என்ன சொல்லுகின்றாரோ அதை மனத்தாழ்மையோடு சுமந்து செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற நல்ல ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்துமா இளைத்து போன நிலையிலிருந்து ஆறுதலுக்கு நீர் வழி காட்டினதற்காக உம்மை துதிக்கின்றோம். அப்படியே முன்னேறி செல்ல பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.